தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் நம் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாம் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளார் ஊராட்சி ஒன்றியங்க. இது திரேசாபுரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு இரநூறு அடி வருதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. ஒரு புஞ்சை இடம் இது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, புஞ்சை இடம் இது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு கிணறு ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. இடம் பாருங்கள், பவுண்ட்ரி பாருங்கள், இடம் ஸ்கொயராக தாங்க இருக்குது. ஒரு புஞ்சை இடங்க. தெள்ளார்லேருந்து நமக்கு அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக தாங்க வருது. ஒரு புஞ்சை இடம் இது. செம்மண் பூமி. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இடம் வந்து சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு இரநூறு அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். திண்டிவனம் ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. புஞ்சை இடம், மண் பாருங்கள், புஞ்சை மண்ணுங்க. கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. மூன்று ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இந்த கிணறு தாங்க இது, வளமான கிணறு இது. ஒரு ஷெட்டு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதான் பாருங்கள், வளமான கிணறு இது. இது ஒரு புஞ்சை இடங்க. மண் புஞ்சை மண் தான், செம்மண் தான். பாருங்கள், சைட் ஃபுல் பவுண்ட்ரி தான் காட்டுறேன். மூன்று ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். நீட்டாக இருக்குது சைட்டு. தெள்ளார்லேருந்து நமக்கு நான்கு கிலோமீட்டர் தாங்க வருது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். மூன்று ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து பாண்டிச்சேரி ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.